மீனராசி நண்பர்களே, ஒரு பெரிய கேள்வியோடு இப்போ நீங்கள் இருப்பீங்க. பொதுவாக வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சமாளிச்சிடக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்குங்க. அதற்கு காரணம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான். வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு மனிதருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்பது ஒரு வட்டம்தான். அந்த வட்டத்திற்குள் நகர்ந்து கொண்டே இருப்பது தான் நம்முடைய வாழ்க்கைன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன நடக்க போகுது? இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்கிறாங்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்த போகிறது என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஒரு பெரிய பயத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்கள். ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பகவான், புரியுதுங்களா? ஏழரை சனியுடைய காலகட்டம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசிக்குள் தான் 2026 மார்ச் 6ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அது விரயஸ்தானம். எல்லாருக்குமே என்ன பயம்னா, இந்த விரயஸ்தானம்னாவே வேற விதமான பயம்தான் இருக்கு. நோய்கள் மட்டுமே உண்டாகும், உடலுக்கு கண்டம் ஏற்படும், உயிருக்கு கண்டம் ஏற்படும், இப்படித்தான் பயந்துட்டு இருக்காங்க. ஐயா, 12ஆம் இடம் விரயஸ்தானம், கையில் இருக்கிற பணம் செலவாகும், அது வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அதுவும் விரயம்தான். இது போன்ற சிந்தனைகள் யாருக்கும் வரமாட்டாங்க. இப்போ கையில் இருக்கின்ற பணம் கரையும், அது சுப செலவாக கூட மாறலாம். சரி, இப்போ இன்னொரு விஷயம் இருக்கு. குரு பகவானின் பார்வை நான் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, அவர் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணட்டும். ஆனா பார்வைகளால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். சரி, இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருடமாக மீன ராசினரான உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள் ராகுவும் 7ஆம் இடத்தில் கேதுவும் அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்டிருப்பார்கள். இரண்டு கிரகங்களும் உங்களுடைய வாழ்க்கையை நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. நட்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நட்பே கிடைச்சிருக்காது கடந்த 1.5 வருடத்துல. எல்லா நட்புகளுமே உங்களுக்கு தவறான பாதைகளை காட்டிடக்கூடியவர்களாக, தவறான வழிக்கு அழைத்து செல்பவர்களாக, உங்களுக்கு ஆசைகளை காட்டிடக்கூடியவர்களாகத்தான் கடந்த 1.5 ஆண்டு காலமாக இருந்திருப்பார்கள். அவர்களுடைய பேச்சினை நம்பி குடும்பத்தை கூட ஒரு சிலர் பகைத்து கொண்டிருப்பீர்கள்.
ஜென்ம ராசியில ராகுங்க உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். ராகு பகவான் ஆசைகளை தூண்டிடக்கூடியவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வருமானத்திற்காக தவறு செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். குறுக்கு வழியில பணம் சம்பாதிச்சிடலாம், பொருள் ஈட்டிடலாம். அப்போ குறுக்கு வழிகள் எத்தனை இருக்கிறதோ, நிழல் காரியங்கள் எத்தனை இருக்கிறதோ, அத்தனை காரியங்களிலும் உங்களை இறங்க வைத்திருப்பார் ஜென்ம ராகு. இந்த ஏழாம் இடம் நட்பு ஸ்தானம், குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம். அப்போ கணவன் மனைவி உறவிற்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கலாம். புதிய நண்பர்களால் அந்த விரிசல் உண்டாகி இருக்கலாம். செய்து வருகின்ற கூட்டு தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு உண்டாகி இருக்கலாம். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கலாம் நல்ல நண்பர்களோடு. இப்போ உத்தியோகம் பார்க்கின்ற இடத்திலும் சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இதுவையெல்லாம் கடந்த காலத்துடைய ராகுக்கு எது உங்களுக்கு கொடுத்த பலன்களாக இருக்கும். இது போன்ற பலன்கள் உங்களுக்கு ஏற்படவில்லை என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கிறது என்ற அர்த்தம். சரி, இனி இந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்ய போகிறார்? ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து உங்களுக்கு ஆசைகளை அதிகரித்து வந்த ராகு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். எது ஜென்ம ராசியில் சஞ்சரித்ததை விட விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது ஒரு யோகம்தான். முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விரைய செலவு கூடும், இன்னும் சொல்லவே இல்லை. கையில பணம் இருந்தால் தான் ஏன் செலவே பண்ண முடியும். கையில பணமே இல்லைன்னா எப்படி செலவு பண்ண முடியும்? இல்லை கடனாவது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கணும் இல்லை, அப்பதான் செலவு பண்ண முடியும். அப்ப கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும், கையில் பணம் இருக்கும், அந்த பணத்தை வைத்து நாம் செலவு செய்ய முடியும். அந்த செலவு என்பது வாகனம் வாங்குவதாக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம். உண்மையாகவே சில பேருக்கு உடல் நலம் கெட்டு போய் அதுக்கு மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். அது சுய ஜாதகத்துடைய நேரத்தை பொறுத்து, திசாபுத்தியை பொறுத்து ஆச்சுங்களா. இந்த நிலைகள் எல்லாம் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகுவால் உண்டாக போகிறது. செய்து வருகின்ற தொழிலில் கவனமாக இருங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தா திரும்பி வருவது சிரமம் இந்த காலகட்டத்தில். புரியுங்களா? 12ஆம் இடம் விரயஸ்தானம், அது விரயமாக தான் போகும். கடன் கொடுத்தா கூட விரயமாக தான் போகும், திரும்பி வராது. பொருள் கொடுத்தாலும் திரும்பி வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தை அறிந்து செயல்படுவது என்பது உங்களுக்கு சாதகம். அதுதான் இந்த ஜாதகம். சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு யோகமான காலம் என்று என்னால் சொல்ல முடிகிறது. இந்த 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தால கேது பகவான், அந்த கேது 7ஆம் இடத்தை விட்டு 6ஆம் இடத்துக்கு வரார். எப்பொழுதெல்லாம் கேது பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான சிக்கல்களோ நோய் நொடிகளோ பிரச்சனைகளோ இருந்தால் அவையெல்லாம் இல்லாமல் போகும்.
முதல்ல உங்களை ஆரோக்கியமாக நடமாட வைப்பார். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். உடல் நலம் குன்றி மருத்துவ செலவுகள் அதிகரித்து, இல்லை தவறான பழக்க வழக்கங்களால் உடல் நலம் வேறு மாதிரியாக பாதிக்கப்பட்டு எந்த விதமான சங்கடங்களையும் நீங்கள் அனுபவித்து வந்திருந்தாலும், இல்லை படுத்த படுக்கையாக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது உங்களுடைய ஆரோக்கியத்தை உண்டாக்கி வேகமாக நடைபெற வைப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மறைமுகமான எதிர்ப்புகள், நல்லா தான் பேசுவாங்க, உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க. உங்களை எப்படி வீழ்த்துவது, உங்களை எப்படி அவமானப்படுத்துவது, உங்களை எப்படி சங்கடத்தில் மாட்டி வைப்பது என்பதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க. உத்தியோகத்தில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு மொட்டை பெட்டிஷன் கூட போடுவாங்க, புரியுதுங்களா? இல்லை உங்களுடைய உறவுகளிடம் உங்களை பற்றி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களை பின்னப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், புரியுதுங்களா? இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய செல்வாக்கு வளர்ச்சியின் மீது அவர்களுக்கு பொறாமை இருந்திருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த செய்து வருகின்ற தொழில் வியாபாரம், அதுல போட்டிகள் உருவாகி இருக்கும். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி வரும் காலத்தில் ஆறாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கின்ற காலத்தில் எந்த போட்டியாளராலும் உங்களை எதுவுமே செய்துவிட முடியாது. எந்த எதிரிகளாலும் உங்களை எதுவுமே செய்துவிட முடியாது. உங்களை மறைமுகமாக எதிர்த்தாலும் சரி, நேரடியாக நின்று எதிர்த்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களை தேடி வந்து உங்களை வணங்கிட வேண்டிய நிலை இனி வரும் காலத்தில் ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் உங்களுக்கு இருக்கும். இதற்கு மேல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், சமூக வாழ்க்கை எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஏதாகிலும் ஒவ்வொரு வழக்கு நீதிமன்றத்தை நாடி செல்ல வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு நிச்சயமாக இருக்கும். அது அரசியல்வாதியாக கூட இருக்கலாம், இல்லை உத்தியோகத்தில் கூட மெமோ வாங்கியிருக்கலாம். ஏதாகிலும் ஒரு வகையில் ஒரு வழக்கு இருந்திருந்தால் உங்களுக்கு அந்த வழக்கிலிருந்து இப்ப வெளியில வருவீங்க. வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். இந்த காலகட்டம் என்பது ஒரு பக்கம் விரய செலவுகள் அதிகரித்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும், உங்கள் செல்வாக்கு உயரும், உங்களுடைய அந்தஸ்து உயரும், வாழ்க்கையுடைய நிலை மாறும், உயரும். புரியுங்களா? இது ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு என்பது மிக அவசியமானது. அதற்கு மேலாக எந்த கிரகத்தால் நமக்கு நன்மை உண்டாகிறதோ, எந்த கிரகத்தால் பாதகம் ஏற்படுகிறதோ அந்த கிரகத்தை பணிவது என்பது, வணங்குவது என்பது மேலும் நன்மை உண்டாக்கும் என்பதால் ஒரு முறை காளகஸ்தி போயிட்டு வாங்க. நிச்சயமா சுபிட்சமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த 1.5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலமாக இருக்கும், ஆரோக்கியமான காலமாக இருக்கும், ஆற்றல் மிக்க காலமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை தெரியக்கூடிய காலமாக, நிமிர்ந்து நின்றிடக்கூடிய காலமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.